Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பதினாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். இயேசு வந்து திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியஸ்தர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார். அல்லேலூயா. இதுக்கு முந்தின வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இயேசு அதை கேட்டு அவ்விடம் விட்டு படவிலேறி வனாந்திரமான ஒரு இடத்துக்கு தனியே போனார். ஜனங்கள் அதை கேள்விப்பட்டு பட்டணங்களிலிருந்து கால்நடையாய் அவரிடத்திற்கு போனார்கள். நம்ம பார்க்குறோம், இப்படிப்பட்ட ஜனங்களை தான் ஆண்டவர் திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியஸ்தர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார். பாருங்க, ஒவ்வொரு ஆண்டவர் வியாதியஸ்தராக இருந்தவங்களை மனதுருக்கத்தோடு தான் ஆண்டவர் சுகத்தை தரார். மனதுருக்கத்துக்கும் இரக்கத்துக்கும் வித்தியாசம் உண்டு. இரக்கம் என்பது ஒருத்தங்க ஏதாவது ஒரு வேதனையில் கஷ்டப்படுவாங்க, ஐயோ பாவம் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு பரிதாபப்படுறது, அது இரக்கம். ஆனால் மனதுருக்கங்கிறது அப்படி பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஏதாவது செய்யணுங்கிற அந்த ஒரு உரு இரு மனதில் ஒரு உருக்கத்தோட இறக்க அந்த ஒரு மனதுருக்கத்தோடு போய் அவங்களுக்கு ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்கிறதான் அது வந்து மனதுருக்கம். ஆண்டவர் அப்படிப்பட்ட மனதுருக்கத்தோடு தான் ஒவ்வொரு வியாதியஸ்தர்களுக்கும் சுகத்தை கொடுக்குறாரு, விடுதலை தராரு. இதை மார்க்கில் நம்ம பார்த்தோன்னா, மார்க்கு மார்க்கில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, விசுவாசிகளால் உண்டாகும் அடையாளங்களான அப்படின்னு சொல்லி நாம் பார்க்குறோம். மார்க்கில் பதினாறாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம், விசுவாசி விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்களான பதினேழாம் வசனத்தில் பார்க்கிறோம். என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்றார். அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற நமக்கும் ஆண்டவர் இப்படிப்பட்ட அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நாம் தேவனுடைய பிள்ளைகள், அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் அந்த அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும், அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும். அதிகாரம் உள்ளவராகி வியாதியஸ்தர்களுக்காக நாம் பாரத்தோடு மனதுருக்கத்தோடு ஜெபிப்பது நம்மேல் விழுந்த கடமை. நாம் அதிகாரத்தோடு ஜெபித்து வியாதிஸ்த மேல் கைகளை வைங்க, அப்போ சொஸ்தமாவார்கள் ஆண்டு சொல்லியிருக்கிறார். அதை நாம் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி செல்லுகிற நாமும் அதேபடி செய்ய வேண்டும். ஆண்டவர் அந்த அப்படிப்பட்ட அதிகாரத்தையும் வல்லமையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஏன்னா கிறிஸ்துவான மகிமை நம்பிக்கையாக நமக்குள்ளே இருக்கிறார்.
ஆவியானவர் நம்ம சரீரம்தான் ஆவியானவர் தங்குகிற ஆலயம். நாம் விசேஷித்த பாத்திரம், நம் ஒவ்வொருவரும் விசேஷித்த பாத்திரமாக ஆண்டவர் முன் குறித்திருக்கிறார். அந்த வனாந்திரமான இடத்துல திரளான ஜனங்கள் ஆண்டவர்கிட்ட பின் சென்று வரும்போது ஆண்டவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு அதில் வியாதியஸ்தர்களும் அதில் வந்து ஆண்டவர் தேடி வராங்க. அப்பா மனதுருகி ஆண்டவர் அவங்கள சுகம் கொடுக்குறாரு, சொஸ்தமாக்குறாருங்கிறத பார்க்குறோம். இவ்வேளையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தின் ஏழு மாதங்களை முடித்து எட்டாவது மாதம் முதல் நாளை காணும்படியாக ஆண்டவர் கிருபை பாராட்டியிருக்கிறார். நன்றி தகப்பனே. ஒவ்வொரு நாளும் ஜீவன் தந்து சுகம் தந்து நடத்துவது ஆண்டோட சுத்த கிருபை. நாம் ஜீவனோடு இருப்பது ஆண்டோட கிருபை. ஒரு வாழ்நாட்களில் ஒரு நாளை கூட்டி கொடுத்ததுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இவ்வேளையில் இந்த அதிக இந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவர் நமக்கு எவ்வளோ பெரிய அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். விசுவாசிகளாக இருக்கும்போதே நாம் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறதுக்கு நம் பலனை பெற்றுக்கொள்வோம். நாம் விசுவாசம் உள்ளவர்களாகி ஆண்டவர் கொடுத்த அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி வியாதியஸ்தர்களுக்காக நாம் ஜெபிப்போம் மனதுருக்கத்தோடு. ஆண்டவருடைய சுபாவங்கள் நமக்குள்ளே வரட்டும். நம்மளை பார்க்கும்போது கிறிஸ்துவை பார்க்கும்படியாக, கிறிஸ்தவர்னு சொல்லும்போது கிறிஸ்து அவர் என்று சொல்லும்படியாக நமக்குள்ளே கிறிஸ்துவை பார்க்க வேண்டும். நம்மளோட சுயம் சாம்பலாய் மாற வேண்டும். என் நமக்குள்ளே இருந்து கிறிஸ்துவே வாழ வேண்டும். நாம் அர்ப்பணித்து ஜெபம் செய்வோமா? அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்று மாறாதவரே, அன்பு நேசரே, பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே நன்றி அப்பா. பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை கரம் பிடித்து எங்களை நடத்தி வருகிற தேவனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தின் ஆண்டவரே ஏழு மாதங்களை அற்புதமாய் ஆண்டவரே முடிப்பதற்கு கிருபை பாராட்டினரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறோம் கண்ணீரோடு கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி அப்பா. ஆண்டவரே இந்த ஆகஸ்ட் மாதம் ஆண்டவரே முதல் தேதியை காண கிருபை செய்தரே, நன்றி அப்பா. ஆண்டவரே எங்களுக்கு ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே, நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்நாட்கள் இந்த ஒரு நாளை கூட்டி கொடுத்திருக்கிறீர், ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே, உம்முடைய புதிய கிருபைனாலே எங்களை வழிநடத்தி ஆசீர்வதிக்க கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி அப்பா. நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே அப்பா. ஆண்டவரே உலகத்திலே ஆங்காங்கே என்னென்னவோ ஆண்டவரே நடந்து கொண்டிருக்கிறது. இயற்கையின் சீற்றங்கள், அழிவுகள், நாசமோசங்கள், உம்முடைய வருகைக்கு அதி சீக்கிரத்தில் உம்முடைய வருகை இருக்கும் என்று அடையாளங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. வேதத்திலே சொல்லப்பட்டபடி எல்லா சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸும் நடந்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. இனி காலம் செல்லாது என்று ஆண்டவரே நீர் திட்டமாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. எங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் ஆண்டவரே உம்மண்டையில் அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே.
எங்களுக்குள்ள இருந்து நீங்கள் செயல்படுங்கப்பா. நீங்கள் முழுமையாக ஆட்கொண்டு நடத்துங்க ஆண்டவரே. உம்முடைய சித்தம் எங்களுடைய சித்தமாக மாறட்டும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய சுபாவங்கள் எங்களுக்குள்ளே வரட்டும் ஆண்டவரே. உம்மை வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொரு மாற்றுங்க. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு மீதும் உம்முடைய அபிஷேகம் இறங்கட்டும் ஆண்டவரே. அப்பா, திரளான ஜனங்கள் வனாந்தரத்தில் திரளான ஜனங்களை பார்த்து ஆண்டவரே அவர்கள் மேல் மனதுருகி வியாதிஸ்தர் மேல் தொட்டு சுகத்தை தந்தீரே ஆண்டவரே. எங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீர், வல்லமையை கொடுத்திருக்கிறீர். அதை நாங்கள் உமக்கென்று பயன்படுத்த ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவரே எங்களை முற்றிலும் முழுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோகராஜா அவர்களுடையது என்று சொல்லியிருக்க ஆண்டவரே. நாங்கள் எப்போதும் ஆவியில் எளிமையுள்ளவர்களாக முற்றிலுமாக எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து உம்முடைய நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக விசுவாசத்தோடு ஆண்டவரே வியாதிப்பட்டவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளாக ஆண்டவரே மனதுருக்கத்தோடு ஆண்டவரே உம்மை பிரதிபலிக்கிற பிள்ளைகளாக எங்கள் ஒரே மாற்றுங்கப்பா. நீர் அப்படியே சேர்க்கறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நீர் அதை அப்படியே ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி செலுத்திக்கிறோம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டுக்க பார்த்து கொண்டுக்க ஒவ்வொரு மீதும் உம்முடைய அபிஷேகம் இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும் அப்பா. அந்த புதிய மாதத்தில் அநேக நன்மைகளாலே ஆசீர்வாதத்தினாலே எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உன்னத ஆசீர்வாதம், உலக ஆசீர்வாதம், சரீர ஆசீர்வாதம் எல்லாத்தையும் தந்து நிறைவாய் நீங்கள் நடத்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன்.